வாங்க சார், வணக்கம். அடுத்த ஒரு சூப்பரான ஒரு லேண்டு பார்க்கலாம் சார். இது மொத்தம் எவ்வளோ இடம்னு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 7 சென்ட்டு. ஆமாங்க சார், அழகாக சூப்பராக ஒரே ஸ்கொயர் இருக்குது சார். ரைட்டுங்களா? கண்டிப்பாக இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டீங்க. அந்த அளவுக்கு புஞ்ச நிலம் சூப்பரான ஒரு ரெட் சாயிலில் மணல் கலந்த பூமி சார். ரைட்டுங்களா? பாருங்கள் சார், கிணறு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ கூட ஃபுல்லாகவே முக்கால்வாசி தண்ணி இருக்குது. ரைட்டுங்களா? ஒரு 10 தென்னை மரம் இருக்குது, மாமரம் ஒன்று இருக்குது. ரைட்டுங்களா? பாருங்கள், முக்கால்வாசி தண்ணி இருக்குது. சைடு ஃபுல்லாகவே கொஞ்சம் கட்டடம் கட்டினோம்னா இன்னும் அந்த அளவுக்கு சூப்பரான நல்லா தண்ணி வளம் கொடுக்கக்கூடிய ஒரு ஏரியா தான் சார், இடம் தான் சார் இது. ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிச்சிருந்தனா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறேன் சார். தொடர்ந்து என்னோடய சேனலை பார்க்கணுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாருங்கள் சார், அந்த இது இருக்குது இல்லைங்களா, அந்த மாடு மேயிறது பக்கத்தில் இருக்குது. அழகாக நீட்டாக சதுரமாக ஒரே ஸ்கொயராக இருக்கும் சார் சைட்டு. ரைட்டுங்களா? இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டீங்க. கண்டிப்பாக அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு லேண்டு குடி. ரைட்டுங்களா? நமக்கு மேல்மருவத்தூர்லேருந்து கொடுங்காலூர் பக்கத்தில் தான் சார் இருக்குது. ரைட்டுங்களா? இந்த லேண்டுக்கு வரணும்னா மதுராந்தகத்து வழியிலேருந்து கூட வரலாம் சார், எண்டத்தூர் வழியாக கூட வரலாம். ரைட்டு, 3 வழியாகவும் இருக்குது சார். 3 வழியில் எந்த வழியில் வேணுமா கூட வரலாம் சார் இந்த லேண்டுக்கு. ரைட்டுங்களா? பாருங்கள், இது ஃபுல்லாகவே சதுரமாக ஸ்கொயராக இருக்குது சார். புஞ்ச நிலம் தான் சார். ரைட்டுங்களா? இது தார் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 1/4 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது சார். 1/4 கிலோமீட்டர் தூரத்தில் பஞ்சாயத்து அப்ரூவ்டு தீர்மானத்தோட வழியோட தான் சார் இருக்குது. ரைட்டுங்களா? ஒரு சென்டின் விலை 25,000, கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது. ரைட்டுங்களா? நன்றி, வணக்கம்.